ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சாறு நாளாக இந்த நெகட்டிவ் கமெண்ட்டை பார்த்து பார்த்து நமக்கே மண்டைக்கு வெளியில்லாமல் ஆயிட்டு கிடையில கொஞ்சம் சோகமாகி போயிட்டு, அதுக்கப்புறம் தான் யோசித்து பார்த்து நான் என்னத்துக்கு அதெல்லாம் கவனித்து சோகமாகணும், வாழ்கிறது ஒரு வாழ்க்கை தான் சரியா. ஏற்கனவே நமக்கு நரைச்சி இந்த சோகமாக இருக்கிறதுக்கு வாழ்க்கையில் நிறைய விஷயம் இருக்குது, அதுக்கிடையில இதையும் போட்டு ஏன் யோசிப்போம் அப்படின்னு நினச்சேன்னா அந்தால எனக்கு மண்டையில் ஒரு ஞான உதயம் வந்து நான் திருந்திட்டேன் பார்த்துருங்க. இனி வந்து குத்தம் குறைய சொல்கிறவையெல்லாம் கவனிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஏன் தெரியுமா, அது வந்து நம்மளை வந்து வேணும்னே அப்படியே மட்டம் தட்டுறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லி இன்னைக்கு வந்து நல்லா சம்பட்டியாக மண்டையில் அடிக்க மாதிரி நமக்கு புரியும் தெரியுமா சில விஷயம், அப்படி எனக்கு இன்னைக்கு புரிஞ்சு போச்சு. அதனால இனிமேல் நான் வந்து நான் ஏதாவது தப்பு பண்ணால் அந்த தப்பை யாராவது சுட்டி காமிச்சா நான் கண்டிப்பாக திருத்திடுவேன். ஆனால் சும்மா போகிற போக்கில் இந்தா ஒரு ஷார்ட் உனக்கு நான் குறைச்சி வச்சு வச்சிருக்கேன் குத்தி காணிக்கிறேன்னா வச்சுக்க அப்படின்னு சொல்லி யாராவது என் மேலே தூக்கி போட்டுரு போனால் நான் திருப்பி அதை கீழே தூக்கி போட்டு நான் போயிரு, கீழே தட்டி விட்டு நான் பாட்டு போயிரு. அந்த அளவுக்கு நான் வந்து இன்னைக்கு வந்து மெச்சோர்டாக நல்ல அறிவாளியாக மாறிட்டேன் சரியா. அதனால் இனிமேல் நம்ம சேனலில் எந்த சோகமான விஷயங்களோ கவலையான விஷயங்களோ வராது. எப்போவுமே சந்தோஷம் தான். இருக்க ஒரு வாழ்க்கையை அடித்து பொழிச்சு சந்தோஷமாக வாழ்வோம். நெகட்டிவ் எல்லாம் தூரத்துக்கு போட்டுட்டு பாசிட்டிவ் ஓடி போவோம் சரியா.